அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. மறுமணம் ஜாதி தடையில்லை. ஜாதி கொங்குபோயர், வயது 31, படிப்பு 10ஆம் வகுப்பு. நிறம் சிகப்பு, உயரம் 5.3, எடை 50 கிலோ. அப்பா அம்மா உண்டு. உடன் பிறந்தவர் தம்பி ஒன்று, தங்கை ஒன்று. திருமணம் ஆகிவிட்டது. கார்மெண்ட்ஸ் வேலை, சொந்த வீடு உள்ளது. பெண்ணிற்கு 10 வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இருப்பிடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். எதிர்பார்ப்பு மறுமணம், குழந்தையுடன் இருப்பதும் சம்மதம். சொந்த வீடு உள்ள மணமகன் தேவை. 40 வயதுக்குள் மட்டும் இருக்க வேண்டும். ஈரோடு, திருப்பூர், கோவை, சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் மாவட்டம், கருங்கல்பட்டி. நல்லதே நடக்கட்டும்.